என்ன பாஸ் நீ நான் இப்ப வாங்கின கபால்னு ஸ்டாப் பண்ணிட்டிய. மாட்டிருக்க கூடாது, ஒரே மாட்டு இல்லாட்டி சொல்லு நான் மாட்டுறேன்.
டே டைம் இன்னைக்கு நைட் அவனை ஃபினிஷ் பண்ணிடுறேன்.
நீ ஒண்ணு கதையை வளர்த்துக்கின்னு, கதையை முடி சீக்கிரம்.
கதையை பற்றி எனக்கு தெரியும், பேசாத.
நீ எப்ப கதையை முடிக்கிறது? லட்சம் எப்ப உங்ககிட்ட வர்றது?
கீதா, கண்ணே கீதா, வா, ஓடி பிடிச்சி விளையாடலாம். வேண்டாமா? இல்லாட்டி கிச்சு கிச்சாந்தான் போல விளையாடுவோம். அது வேண்டாமா? ஏன் என்னை இப்படி பார்க்குற? என்னை முறைச்சு பார்க்காதே, பார்க்காதே. உன் வேல்விழியால் என்னை குத்தாதே, என்னை குத்தாதே.
நீங்க சார் என்ன சார் இது பேராசிரியர் பேராசிரியமா இருக்கு. ஒரு மாசமா சோறு போட்டு வளர்த்து விட்டு இப்படி உங்க கையாலையும் கொல்ல மாட்டீங்க என்ன?
உன்னை சோறு போட்டு வளர்த்தது உன்னை வாழ வைக்கவா? நீ செத்தா 1,00,000 ரூபாய் எனக்கு லாபம்.
1 லட்சமா? எப்படி சார்?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
Sir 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 sir, உயிர் கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்க.
சாவு.
நீங்க எனக்கு உயிர் கொடுத்த பிரம்மா திடீர்னு எருமக்கடா மேல இறங்கல. பிரம்மா யமனா மாறக்கூடாது சார். தங்கச்சி தங்கச்சி, நீ என் தங்கச்சி மாதிரி என்ன தப்பா நினைச்சுக்காதுமா. நான் ஒரு பெரிய அபாயத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன், என்ன காப்பாத்துமா.
அபாயமா? அபயம் கொடுத்தேன், பயப்படாதே. கார்ல உட்காரு.
நன்றி தாயே.
எஜமா எஜமா,
ஏண்டா முனியா, எதுக்குடா இப்படி அலறுற?
எஜமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வசந்தி அம்மா கார்ல உட்கார்ந்து விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. விளையாடுறதுக்கு இடம் இல்ல. டேய் முனியா, காப்பி கொண்டு வாடானாங்க. உள்ள போய் திரும்புறதுக்குள்ள பொண்ணையும் காணும் காரையும் காணும். எஜமா,
அட மடப்பயலே, பொண்ணுக்கு பைத்தியம்னு உனக்கு தெரியும் இல்லடா, அத தனியா விட்டுட்டு போலாமாடா? இப்ப நான் எங்கடா போய் தேடுவேன்? போய் காரை எடுக்க சொல்லுடா. போடா, அடிப்படா.
எம்மாடி குழந்தை, கொஞ்சம் வேகமா ஓட்டுமா, என்ன துரத்திட்டு வரானுங்க.
வேகமா? இன்னும் எப்படி வேகமா ஓட்டுறது? இன்னும் நீயே ஓட்டு.
ஐயோ ஐயோ, ஸ்டேரிங்க பிடிமா, ஸ்டேரிங்க பிடி, ஸ்டேரிங்க பிடிமா.
ஏண்டா கார் நிக்குது?
கார் பஞ்சர் ஆயிடுச்சு பாஸ்.
கார் பஞ்சரா? Tyre puncture. மடையா, சீக்கிரம் வேற டயரை மாத்திரா. சட்டு மாத்து. ஃபூல்.
அப்பா காரை காணும் பொழைச்சண்டா சாமி. தங்கச்சி ரொம்ப தேங்க்ஸ்மா. கொஞ்சம் வண்டி அப்படி நிறுத்திக்க, நான் இறங்கிடுறேன்.
நிறுத்துறதா? அது எனக்கு தெரியாதே.
ஐயோ, அப்ப கார் ஓட்ட மட்டும் தெரியுமா?
நானும் ஓட்டுறேன், அதுவா ஓடுது.
ஐயோ ஐயோ, ஸ்டேரிங்க பிடிப்பா, ஸ்டேரிங்க பிடிப்பா, ஸ்கிட் ஆகுது. அட என்ன மாதிரி லாரி உனக்கு லாரி. அப்பாடி, என்ன மணி அம்மா தாயே, என்ன கொன்னுடாதம்மா, நான் இப்பதான் சாவுல இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன். அம்மா இப்ப நாம எப்ப எங்க போகுது? என்ன வண்டி எங்க போகுதுப்பா?
ஓ, நேர சந்திரமண்டலத்துக்கு போகுது.
ஸ்டேரிங் ஸ்டேரிங் ஸ்டேரிங்க பிடி, ஸ்டேரிங். ஐயோ எனக்கு பைத்தியம் போல இருக்கு.
எனக்கு பைத்தியம், உனக்கு பைத்தியம், உங்க அப்பா, உங்க அம்மா.
ஐயோ ஐயோ, காரு காரு.
புத்தி சுவாதீனம் இல்லாம இருந்தாலும் எனக்கு ஒரு மகளாவது இருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேனடா. அந்த ஆசையில மண்ணை போட்டுட்டேடா அயோக்கிய பயல.
சார்
யாரடா நீ? எம்மகார நீ எப்படிடா வந்த சொல்லுடா, அடிப்பண்டா.
Congratulations mister Bhairava Sundaram, congratulation.
ஏன்
இந்த ஆக்சிடென்ட்ல உங்க பொண்ணுக்கு பைத்தியம் தெளிஞ்சு போச்சு.
பைத்தியம் தெளிஞ்சு போச்சா?
ஆமா சார், கார் எடுத்துக்கிட்டு தாறுமாறா ஓட்டிக்கிட்டு போன உங்க பொண்ணை இவர் தான் இந்த ஆக்சிடென்ட்டை பண்ணி காப்பாத்திருக்கார்.
அப்படியா தம்பி, என்ன மன்னிச்சிரப்பா.
அது மட்டும் இல்லை சார், இவர் மட்டும் ரத்தம் கொடுக்கலன்னா உங்க பொண்ணை நீங்க உயிரோட பார்த்திருக்கவே முடியாது.
தம்பி நீ ரொம்ப நல்ல பிள்ளையப்பா. வாப்பா வசந்திய பாக்கறா, வாப்பா.
என்னடா இது, நாளைக்கு தான் வருவாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ என்னடானா கீதா கீதா ஏன் உயிரை வாங்குறீங்க?
2 நாளைக்கு முன்னாலே வர சொல்லி லெட்டர் எழுதுறதுக்கு என்னடா?
மாமா நாளைக்கு வராரு, உன்னை பத்தி அவர் லெட்டர் எழுதியிருக்காரு.
என்ன சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிடலாம்னா?
அதான் இல்ல, இன்னும் 10 நாளைக்கு உன்னை அவர் பக்கத்திலேயே வச்சு ரொம்ப சிவியரா டெஸ்ட் பண்ண போறாராம். அதுக்கப்புறம் அவருக்கு திருப்தியா இருந்தா தான் உன்னை மாப்பிள்ளையா ஏத்துக்க போறாராம்.
ஆஹா ஹயோ ஹயோ, 10 நாள் தாங்காதுப்பா இந்த ஊர்ல. நாளைக்கே நான் ஊருக்கு போகணும்ப்பா.
என்னடா அவ்வளவு அவசரம்?
ஓஹோ, இதான் அவ்வளவு அவசரமா? ஏய், யார் அந்த பொண்ணு?
என் தங்கச்சிடா, என் வளர்ப்பு தந்தையோட மகன்.
அப்படியா? I am sorry Pandian.
அவர் சாகும்போது பையனை பட்டணத்துக்கு அனுப்பாதே, கெட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு செத்து போனார். நான் இப்ப பட்டணம் போறேன்னு சொன்னா போதும், வசந்தியோட தாமர முகம் வாடி போயிடும்.
கரெக்ட், தாமரை முகம்தான்.
குவளை கண்கள் கண்ணீர் குளமாயிடும்.
குவளை கண்கள் ரொம்ப பொருத்தம்.
சாமந்தி நிற கன்னம் செம்பருத்தி ஆயிடும்.
போட்டோல கலர் தெரியலையே. ஆமா, பின்ன நீ எப்படித்தான் பட்டணம் வந்த?
அது ஒரு பெரிய கதை. பட்டணத்துல எனக்கு தண்டபாணி தண்டபாணின்னு ஒரு மருமகன் இருக்கிறதாவும், அவன் பெரிய அயோக்கிய முரட முட்டாள், மாசம் மாசம் நான் போய் அவனுக்கு அட்வைஸ் பண்ணலன்னா அவன் கெட்டு குட்டிச்சோரா போயிடுவான்னு பொய்ய சொன்னேன்.
அப்படியா?
அதுல என்ன வேடிக்கைன்னா, நான் இப்படி சொல்ல போக அவன் மேல வெறுப்பு ஏற்படுறதுக்கு பதிலா பாசமும் பரிவும் ஏற்பட்டு போச்சு என் தங்கச்சி.
அடட, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க. அப்புறம்
அப்புறம் என்ன, அப்படிப்பட்ட பையனை வெளியே விட்டு வைக்க கூடாது, நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துருங்கன்னு ஒரு பெரிய பாம தூக்கி என் தலையில போட்டுடுச்சு. நான் பேயா முழிச்சு ஆகட்டுமா பரீட்சை முடிஞ்சோன்னு கூட்டிட்டு வரேன்னு ஒரு விதமா சமாதானம் சொல்லிட்டு வந்தேன்.
டேய், உண்மையிலேயே உன் தங்க ரொம்ப அழகுதான்டா.
டேய், நீ படிச்சவன் தானேடா, புத்தி இருக்கா உனக்கு?
ஆமா,
என் தங்கச்சியை பத்தி ஏன் முன்னாலே வர்ணிக்கிறிய, உனக்கே அநாகரிகமா தோணல?
இதுல என்னடா அநாகரிகம்? அழகை ரசிப்பது கலைடா. டேய், உன் அட்ரஸ் என்னடா?
அட்ரஸ் வேணுமா? ஒத்த கொடுத்த ஞாபகம் இருக்கா?
இருக்கே.
மறந்துடாத, அப்புறம் பாக்குறேன்.
இல்ல. டேய், நாளைக்கு மாப்பிள்ளை டெஸ்டுக்கு வர மறந்துடாத.
பாண்டிய பையன் போலீஸ் ஸ்டேஷன் உள்ள போயிருக்கான். ரிப்போர்ட் பண்ண. இப்படிதான் வருவான். அப்படியே லபக்குன்னு தூக்கி அபேஸ் பண்ணிடணும். அந்த பக்கம் போய் பார், பார் அந்த பக்கம், அந்த பக்கம் போய் பார். பூமிக்குள்ள ஒளிஞ்சா கூட விட மாட்டவன.
Correct boss.
ஏறுங்கடா கார்ல, டாப்ப போடு.
என்னடா சத்தக்காரல?
டோர் சரியா மூடல பாஸ்.
கபாலி அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சுன்னு வந்து அவங்ககிட்டயே மாட்டிக்கிட்டேனே, என்ன பண்றது? என்ன
என்ன மரியாதை, என்ன மரியாதை! நம்ம நாட்டு மாப்பிள்ளை இல்லை, அமெரிக்காவில இருந்து வந்த மாப்பிள்ளை மாதிரி தெரியுது. சொன்னபடி பஞ்சுவலா வந்துட்டாரு.
மாமா அவர்களே, போன தடவை நான் ஃபாரின் போனதுனால சொந்த சொல்ல காப்பாற்ற முடியல, என்னை மன்னிச்சிடுங்க மாமா அவர்களே.
ரவி, மாப்பிள்ளை கிட்ட என்ன மரியாதை, என்ன மரியாதை!
உட்காருங்க மாப்பிள்ளை அவர்களே, உட்காருங்க. ஐயோ ஐயோ, பாவம் சோறு திங்கிற மாதிரி உட்காராரு.
எழுந்துருங்க, சோபால உட்காருங்க, சோபால உட்காருங்க.
மேல உட்கார்ந்தா மரியாதை இல்ல மாமா அவர்களே, நான் கீழே இருக்கேன்.
ஏன்னா ரவி, என்ன மாப்பிள்ளை தரையவே உத்து பாக்குறாரு?
மாமா
விஞ்ஞானி போல் இருக்கு. பூமிக்குள்ள கறி இருக்குமா, தண்ணி இருக்குமா, இரும்பு இருக்குமான்னு பாக்குறாரு.
தங்கள் முகத்தை பார்க்க எனக்கு வெட்கமாயிருக்கு மாமா அவர்களே.
ஐயோ, ஆம்பளை மூஞ்சியா பார்க்க மாட்டாரு போல் இருக்கு மாப்பிள்ளை.
டேய் ரவி, நான் திரும்பிக்கிட்டு இப்படி கேள்வி கேட்கிறேன்,
மாமா
இப்படி செவுத்த பார்த்துக்கிட்டு பதில் சொல்ல சொல்லு.
சொல்லுங்க மாப்பிள்ள.
டெஸ்ட் ஆரம்பிக்கலாமா மாப்பிள்ளை அவர்களே?
ஆரம்பிக்கலாம் மாமா அவர்களே.
முதலாவதாக மாப்பிள்ளை கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்கள் என்ன? புகையா, பொடியா, குடியா?
என்னடா இது, மூணு இருக்கா போல் இருக்கு. அட எது?
புகை மாமா அவர்களே.
வல வல வல. உண்மையை சொல்றதுனால உன்னை நான் பாராட்டுறேன். வருமானம் ஏதாவது இருக்கா?
வருஷத்துக்கு 24,000 ரூபா.
மாசத்துக்கு கரெக்டா சொல்றேன்.
26,000 ரூபா.
மன கணக்கு படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கேன் மாமா அவர்களே, ஆனா பட்டம் வாங்கல.
அது தேவையில்லை, பட்டன்றது வெறும் தம்பட்டம். பிராக்டிக்கல் பாயிண்ட்டுக்கு வருவோம். சமைச்சிருக்கியா?
சமையலா?
ஆமா. திடீர்னு சமையல்காரன் வரலன்னு வச்சுக்கோ, ஐயா ஹோட்டலு ஸ்ட்ரைக் ஆகி போச்சு, பொண்ணுக்கும் சமைக்க தெரியல, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஒரு நிலைமை வரும்போது எப்படி சமாளிப்பே? உடனே பதில் தேவை எனக்கு.
அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல உங்களுக்கே சமைச்சு போடுவேன் மாமா அவர்களே.
வரட்டு கௌரவம் இல்லாத மாப்பிள்ளை. மாப்பிள்ளை பாக்ஸிங் தெரியுமா?
பாக்ஸிங்கா? அது எதுக்கு?
எதுக்கா? இப்போ என் பொண்ணோட ஜாலியா போறேன்னு வச்சுக்கோ, 4 பேர் உன்னை அட்டாக் பண்ண வர்றாங்க, அப்ப என்ன செய்வே?
கேட்டு பாருங்க மாமா அவர்களே.
பாக்ஸிங் அதை ஏன் கேக்குறீங்க மாமா? பறந்து பறந்து உதைப்பான், ஃபிளையிங் கிக். பாண்டியா ஞாபகம் இருக்குல்ல? எனக்கு ஞாபகம் இருக்கு மாமா. சரண்டர் ஆனாலும் சாகர வரைக்கும் விட
ஆட தெரியுமா?
பாட கொஞ்சம் தெரியும் மாமா அவர்களே.
அப்படியான ஒரு நல்ல பாட்டா பாடு, காப்பி அடிச்சு பாடாத, கர்நாடிகா இருக்கணும். டேய் ரவி, வாத்தியத்தை கொண்டாந்து உட்காரு.
மாமா.